ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்று நாம் பார்க்க இருப்பது மாணவ செல்வங்களுக்கு உகந்த எளிமையான யோக பயிற்சிகள், முத்திரை பயிற்சிகள். இப்பொழுது நாம் மாணவ செல்வங்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய முதல் கல்வி, அவர்களுடைய உடலை நல்லா வச்சுக்கணும். அதற்கு மேலாக அவங்களுடைய மனசை நல்லா வச்சுக்கணும். நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல், இந்த மூன்று தான் மாணவ பருவத்தில் நாம் அவர்களுக்கு உள்ளத்திலே விதைக்கக்கூடிய விதை. இந்த மூன்றையும் கொடுக்கக்கூடியது கொடுக்கக்கூடியது யோகாசனம், முத்திரைகள், தியானம். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு மாணவர்களும், குறிப்பாக நான்காம் வகுப்பிலிருந்து படுக்க படிக்கக்கூடிய மாணவர்களை எடுத்துக்கலாம். வஜிராசனம் பார்க்க போகிறோம், சசங்காசனம் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு ஆசனங்களும் செய்து முடித்துட்டு ஹாகினி முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். வஜிராசனத்தில் அமர்ந்தே இந்த ஹாகினி முத்திரையை எப்படி பயிற்சி பண்ணுவது? வஜிராசனம் வந்து எண்ணத்தை உறுதிப்படுத்துகின்றது. திடமான எண்ணம். வாழ்க்கையில் ஒரு மாணவ செல்வன் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஆற்றல் வேணும் அப்படின்னா நமக்குள்ளே தான் இருக்குது. அந்த தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியது, நெகட்டிவ் தாட்ஸை நீக்கக்கூடியது, அதேபோல் நேர்முகமான எண்ணங்களை வளர்க்கக்கூடியது. இதற்கு எல்லாமே என்ன வேணும்னா மூளை மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயணும். மூளை திறன்னு சொல்கிற பாருங்க, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எது நல்லது எது கெட்டது. மாணவ பருவத்தில், அதுவும் இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில், கெட்டதெல்லாம் மாணவர்களுக்கு நல்லதாக தெரியும், நல்லதெல்லாம் மாணவர்களுக்கு கெட்டதாக தெரியும். அப்போ அதில் மாற்றம் வேண்டும் அப்படின்னா அறிவுபூர்வமாக செயல்பட வேண்டும். இந்த யோகாசனங்கள், குறிப்பாக வஜிராசனம் செய்யும் பொழுது எண்ணம் திடமாகும். நல்ல எண்ணம் எப்பொழுதுமே நல்ல எண்ணம் உதித்து கொண்டே இருக்கும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் சரியா தவறா என்பதை அவர்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர்கள் தவறு செய்யாமல் ஒழுக்க நெறியோடு வாழ்கின்ற வாழ்க்கையை, வாழ்க்கை முறையை கொடுக்கக்கூடியது வஜிராசனம். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், நல்ல பசி எடுக்கும், மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். சசங்காசனம் உடல் மனதில் இருக்கக்கூடிய களைப்பு, டென்ஷன், மன இறுக்கம் நீக்கப்படுகின்றது. இப்போ பெரியவர்களை விட மாணவர்களுக்கு தான் அதிகமான மன இறுக்கம் இருக்கின்றது. காரணம், இப்பொழுது இருக்கக்கூடிய கல்வி முறை அதிகமாக ஹோம்ஒர்க், அவங்க நிறைய படித்து தான் ஆகணும். அப்போ அவர்களுக்கு அந்த படிப்பே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக மாறிவிடுகின்றது. அப்போ அந்த டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் தான், will power நன்றாக இருந்தால்தான் மாணவர்கள் நன்றாக படித்து நிறைய மதிப்பெண்கள் பெற முடியும். அதேபோல் உடல் உள்ளுறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்ய முடியும்.
ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல் நன்றாக இயங்கும். இந்த சசங்காசனம் செய்யும் பொழுது கழுத்து முதுகுவலி, நடுமுதுகுவலி, அடிமுதுகுவலி வராமல் சுறுசுறுப்பை கொடுக்கின்றது, களைப்பை நீக்குகின்றது. இதயம், இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராண சக்தியை கொடுக்கின்றது. இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். ஹாகினி முத்திரை செய்யும் பொழுது மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகுது. அவர்கள் present living is a pleasant லிவிங்னு சொல்லக்கூடிய அந்த நிகழ்காலத்தில் வாழக்கூடிய அந்த ஆற்றல் கலை கிடைக்கின்றது. ஸோ மாணவர்களுக்கு உகந்த யோகாசனங்கள் வஜிராசனம், சசங்காசனம், ஹாகினி முத்திரை. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்போ வஜிராசனம் இதனுடைய செயல்முறை விளக்கத்தை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ஒரு ஐந்து வினாடி கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்தவும். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். ரெண்டு காலை பொறுமையாக நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன். எனக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா வழிமுறைகளிலும் நான் செயல்படுகின்ற எல்லா செயல்களும் வெற்றியை நிச்சயமாக அடைவேன். வாழ்க்கையில் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் எனக்குள் இருக்கின்றது. அந்த உணர்வு அப்படியே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சசங்காசனம் வஜ்ராசனத்துலேருந்தே பண்ணுறாங்க. மெதுவாக கிழக்குனிங்க. கைகளை சைடில் வச்சுக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கிழக்குனிங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ வஜ்ராசனத்திலே ஹாகினி முத்திரை பண்ணுறாங்க. கைகள் அப்படி ஹாகினி முத்திரை எல்லா விரலையும் கோர்த்துக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை, மூளை செல்கள், பிட்யூட்டரி, பீனியல் கிளாண்ட் நல்ல ஒரு பிராண ஆற்றலை இந்த முத்திரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஞாபக சக்தி நன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் எனது மெமரி பவர் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் எனக்குள் இருக்கின்றது. அந்த ஆற்றல் ஒவ்வொரு நொடியும் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. அந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் பயிற்சி பண்ணலாம். மூன்று வேளை பயிற்சி செய்ய முடியாதவர்கள் காலை, மாலை இரு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
நேயர்களே, இப்போ அழகாக பார்த்தோம். மாணவ செல்வங்கள் உங்களுக்கு பயிற்சி பண்ணி காமிச்சாங்க. வஜ்ராசனம் பண்ணாங்க, சசங்காசனம் பண்ணாங்க, ஹாகினி முத்தனை பண்ணாங்க. டோட்டலாக மூணும் செய்வதற்கே பத்து நிமிடம் கூட ஆகாது. காலையில் எழுந்த உடனே மாணவ செல்வங்கள் அதிகாலையில் ஐந்து மணிக்கு எழுந்துடணும். பல்விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு மேட்டு விரித்து காலை கிழக்கு முகமாக மாலை மேற்கு முகமாக ஒரு பத்து நிமிடம் இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க, முத்திரையும் பயிற்சி பண்ணிடுங்க. நிச்சயமாக மாணவர் செல்வங்களுக்கு ஞாபக சக்தி நன்றாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நல்ல எண்ணம் எப்பொழுதும் கூடிக்கொண்டிருக்கும். தாய் தந்தையரை மதிக்க கற்றுக்கொள்வார்கள். பிறரை ஏளனம் செய்ய மாட்டார்கள். பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். வாழ்க்கையில் எப்படி வாழணும், நமது வாழ்க்கை எந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், நல்ல எண்ணங்களோடே நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா யோகாசனமும் முத்திரையும் தியானமும் தான் முதல் கல்வி. இதை பார்க்கக்கூடிய தாய் தந்தையர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மூன்று வகையான வஜ்ராசனம், சசங்காசனம், ஹாகினி முத்திரை உங்கள் குழந்தைகளை பயிலச் செய்யுங்கள். வளமாக நலமாக வாழுங்கள். இன்று இவர்கள் மாணவர்கள், சிறுவர்கள், நாளை இவர்கள் பெரியவர்கள், மறுநாள் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் இவர்கள் தான். இதான் எனது சர்க்குரு சிரோபிக்ஷு அடிக்கடி மாணவர்களுக்கு உபதேசிக்கின்ற உபதேசம். ஸோ மாணவ பருவத்திலேயே இந்த கலைகளை பயிற்றுவித்துட்டோம்னா வளர்ந்து வருகின்ற பொழுது நல்ல பண்புமிக்க தலைவர்களாக நிச்சயமாக உருவார்கள் உருவாகுவார்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது முப்பத்தி மூன்று வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என ஐந்து வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று ஆறு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Website W W W dot PathanjaliYogam dot com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.